Super star Rajinikanth அவருடைய ரசிகர்கள்லாம் பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் coolie ரிலீஸ் ஆகஸ்ட் ஃபோர்டீன், நம்ம லோக்கி இயக்கத்தில் வேற லெவலில் சம்பவம் பண்ண போகிற ஒரு படம், ஆயிரம் கோடி வசூல் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு படம். இதெல்லாம் தாண்டி இது ஒரு கொண்டாட்டம்னா இன்னொரு கொண்டாட்டம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதே சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம nelson ஜெயிலங்கிற ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்த இயக்குனர் ரஜினிக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கம்பேக்கை கொடுத்த அதே nelson அதே ரஜினியை வைத்து அதே jailer படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். இந்த படம் வேற லெவலில் பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. coolie எப்படி lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஷூட்டிங்கை ஷார்ட் டைமில் அதே சமயத்தில் நிறைவான முறையில் ஷூட்டிங்கை முடித்தாரோ அதே ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா nelson அவர்கள் அந்த படத்தை செதுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஒரு பக்கம் சொல்லி வச்ச மாதிரியே போட்ட பிளான் படி ஷூட்டிங்கும் நடக்குது. அதே சமயம் எந்த ஒரு ப்ரெஷரோ டென்ஷனோ இல்லாமல் தான் ஒரு காட்சியை எப்படியெல்லாம் டிசைன் பண்ணும், எப்படியெல்லாம் செதுக்கணுமோ அதே மாதிரி செதுக்கிற அளவுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படின்னு நெல்சனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட உற்சாகத்தோட வேலை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பாருங்க, இந்த nelson தன்னுடைய jailer படத்தோட ஷெட்யூல்லாம் வேற லெவலில் பக்காவாக பிளான் பண்ணதால தான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துலேருந்தே அவருக்கு பாராட்டு பத்திரம் வந்துட்டு இருக்குதான். இப்போ பாருங்க, இந்த jailer 2 டீம் வந்து மைசூரில் வந்து இப்போ ரொம்ப நாளாக ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க எங்கே போக போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா அடுத்த ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து ஷூட் பண்ண போகிறாங்களாம், அதுக்கப்புறம் சென்னையில் ஷூட் பண்ண போகிறாங்களாம். ஸோ இந்த ரெண்டு ஷெட்யூலோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடியுது அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கு. இந்த படம் இப்போது ஸ்ரீலங்கா ஷெட்யூலும் சென்னை ஷெட்யூலும் முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மூணு மாதத்தில் முடிஞ்சுங்கிறாங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்லாம் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் அக்டோபரில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பிளான் பண்ணிருக்காங்கன்னா அடுத்த வருஷம் சம்மருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்மர். அது ஏப்ரல் ஃபோர்டீனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா த rajini படங்கள் பல படங்கள் ஒரு காலத்தில் ஏப்ரல் ஃபோர்டீன் தமிழ் புத்தாண்டு தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த சென்டிமெண்ட் படி பார்த்தீங்கன்னா இந்த jailer டூவையும் ஏப்ரல் ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போது ஸ்ரீலங்கா ஷெட்யூல், சென்னை ஷெட்யூல், அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். ஒரு வழியாக இந்த வருடம் ரஜினியோட coolie, அடுத்த வருடம் ரஜினியோட jailer 2. ஸோ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி super star rajinikanth ரசிகர்களுக்கு இந்த வருடமும் அடுத்த வருடமும் வேற லெவல் ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த படத்துக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க? ரஜினியோட coolie படத்துக்கா இல்லை jailer 2 படத்துக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.